இந்தியாவில் இப்போது பல்வேறு வகையான ரூபாய் நோட்டுகளும் நாணயங்களும் புழக்கத்தில் உள்ளன. அதே நேரம் பல வகையான போலி நோட்டுகளும் புழங்கிக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக போலியான ஐநூறு ரூபாய் நோட்டுகள் அதிகமாக புழங்கிக் கொண்டிருக்கின்றன. இதுகுறித்து மத்திய அரசும் ரிசர்வ் வங்கியும் பொதுமக்களை எச்சரிக்கை செய்துள்ளது. யூ ஒருவேளை உங்களிடம் ஐநூறு ரூபாய் நோட்டு இருந்தாலோ அல்லது ஐநூறு ரூபாய் நோட்டு அடுத்து கையில் வருவதாக இருந்தாலோ இந்த விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். போலி நோட்டுகள் உண்மையான நோட்டுகளைப் போலவே இருக்கும். ஆனால் அவற்றை உங்களால் அடையாளம் காண முடியும். இந்திய ரிசர்வ் வங்கி உண்மையான மற்றும் போலி நோட்டுகளுக்கு இடையிலான வேறுபாட்டைப் பற்றிய தகவல்களை வழங்கியுள்ளன. இரண்டு ரூபாய் நோட்டில் உள்ள பாதுகாப்பு நூல் மூலம் உண்மையான மற்றும் போலி நோட்டுகளை அடையாளம் காண முடியும். உண்மையான நோட்டின் நடுவில் ஒரு நூல் இருக்கும். அதன் நிறம் மாறும். ரூபாய் நோட்டை சாய்த்தவுடன் பச்சை நிறம் நீல நிறமாக மாறும். இந்தியா மற்றும் ஆர்பிஐ என அந்த நூலில் எழுதப்பட்டிருக்கும். போலி ரூபாய் நோட்டுகளில் உள்ள பாதுகாப்பு நூலின் நிறம் மங்கலாக இருக்கும். ரூபாய் நோட்டு சாய்ந்திருக்கும் போது நிறம் மாறாது. பாதுகாப்பு நூலில் எழுதப்பட்ட வார்த்தைகள், எடுத்துக்காட்டாக ஆர்பிஐ மற்றும் இந்தியா ஆகிய எழுத்துகள் தெளிவாக இருக்காது. ரூ மூன்று. உண்மையான ஐநூறு ரூபாய் நோட்டை வெளிச்சத்திற்கு முன்னால் வைத்திருக்கும் போது மகாத்மா காந்தியின் படமும் ஐநூறு ரூபாய் இன் எலக்ட்ரோடைப் வாட்டர்மார்க்கும் வலது பக்கத்தில் தெரியும். போலி நோட்டுகளில் இந்த வாட்டர்மார்க் தெளிவற்றதாகவோ காணாமல் போனதாகவோ அல்லது மங்கலாகவோ இருக்கும். நான்கு. உண்மையான ஐநூறு ரூபாய் நோட்டில் பாரத் மற்றும் இந்தியா ஆகியவை சிறிய எழுத்துக்களில் மறைக்கப்பட்டுள்ளன. இவற்றை பூதக் கண்ணாடி மூலம் காணலாம். ஆனால் போலி ரூபாய் நோட்டில் இந்த எழுத்துக்கள் காணாமல் போயிருக்கலாம் அல்லது தெளிவற்றதாக இருக்கலாம். ஐந்து. உண்மையான ரூபாய் நோட்டின் அச்சிடுதல் தெளிவாகவும் உயர்தரமாகவும் இருக்கும். அதில் அசோக தூண், செங்கோட்டை மற்றும் மகாத்மா காந்தியின் படம் அனைத்தும் தெளிவாக தெரியும். ஆனால் போலி ரூபாய் நோட்டில் இந்த படம் மங்கலாக இருக்கலாம். மேலும் அச்சு மங்கலாக தோன்றலாம்.